பூமியில் நீங்கள் நம்ப முடியாத ஐந்து இடங்கள் இவை. எண் ஐந்து, லாகோ ஹில்லியர், ஆஸ்திரேலியாயில். அந்த இளஞ்சிவப்பு நிறம் உண்மையானது. பாசி மற்றும் பாக்டீரியாக்களின் தனித்துவமான கலவையால் இது ஏற்படுகிறது என்று விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். எண் நான்கு, சோகோட்ரா தீவு. இது போன்ற மரங்களை எப்போதாவது பார்த்தீர்களா? டிராகனின் இரத்த மரம் ஒரு அறிவியல் புனைகதை திரைப்படத்திலிருந்து நேராக வெளியேறுகிறது. அது பூமியில் வேறு எங்கும் காணப்படவில்லை. எண் மூன்றில் சிலியின் மார்மோல். இந்த பிரகாசமான நீல வடிவங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அலைகளால் செதுக்கப்பட்டுள்ளன. மேலும் ஒரு கனவிலிருந்து புனிதமாக தோன்றுகின்றன. எண் இரண்டு, தனகிலின் மனச்சோர்வு. இந்த இடம் மிகவும் தீவிரமானது. இது பெரும்பாலும் பூமியில் நரகம் என்று அழைக்கப்படுகிறது. எரிமலைகள், அமில ஏரிகள் மற்றும் நச்சுவாயுக்கள். எண் ஒன்று, அரிசோனாவில் அலை. இந்த அதிர்ச்சியூட்டும் பாறை உருவாக்கம் உறைந்த மற்றும் நகரும் கடல் போல் தெரிகிறது. ஒரு சில அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமே ஒவ்வொரு ஆண்டும் வருகைக்கு அனுமதி பெறுகிறார்கள். இவற்றில் எந்த இடத்திற்கு நீங்கள் முதலில் செல்வீர்கள்? கீழே கமெண்ட் செய்யுங்கள்.